அந்த பேர் அவங்க பேரே கோயில் தான். ஸோ அவர் வந்து இந்த கிராமத்துலேயே வந்து இன்னும் வந்து கற்றுக்காத அளவுக்கு அவங்களுடைய கலைஞர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டது.
Hello friends, welcome back to Harsh harshini channel. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன் இங்கேருந்து உங்களுக்கு சாமி ரூம்லேருந்து நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் அப்படின்னா, சுவாமி ரூமில் வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு யாருக்காவது வாழ்த்து சொல்கிறதா இருந்தாலும் சுவாமி ரூமில் நின்று சொன்னோம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து சுவாமி ரூம்லேருந்து அவங்கள வந்து வாழ்த்தினோமோ அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். அந்த வாழ்த்துக்களும் அவங்களுக்கும் போகிற காரியம் வெற்றியாகும். அதனால தான் இங்கேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களில் இந்த வருஷம் யார் யார் என்னென்ன சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ எல்லாம் உங்களுக்கெல்லாம் நிறைவேறணும். பெரியவர்களுக்கு என்னோட நமஸ்காரத்தையும் சிறியவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், மாங்காய் வந்து பச்சடி, மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ பச்சடி, தேங்காய் பச்சடி, மூணு பச்சடி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா போலி. போலி பாருங்கள், தேங்காய் போலி. தேங்காய் வந்து இதால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சரி சரி வெல்லம் எடுத்திருக்கேன், இதால் ஒரு டம்ளரு. ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆமை வடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆமை வடை வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு எல்லா பருப்பும் கலந்து ஒரு ஒரு கப்பு எல்லா பருப்பும் நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் வீடு எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். துவரம் பருப்பு, பயத்தம்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு இது போட்டால் இது பேர் ஆமை வடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூ பொங்கலுக்கும் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. வருஷப்பருப்புக்கும் இது மாதிரி தான். எல்லாம் கூட்டு பருப்பு போட்டு பண்ணுறதுனால எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்றதுனால அந்த காலத்தில் அப்படி ஒரு ஐதீகம் வச்சு இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையே நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ. அடுத்தது பார்த்திங்கன்னா மைதா மாவு போலிக்கு இதே இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் மைதா மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா சாதம், பருப்பு, அடுத்தது வந்து பொடலங்காய் கூட்டுக்கு பாசிப்பருப்பு, பொடலங்காய் இது எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. வாழைக்காய் பொரியல் ஏற்கனவே நான் உங்களுக்கு விளாகில் காட்டியிருக்கேன். வாழைக்காய் பொரியல் பண்ணி வாழைக்காய் பொரியல் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன், காட்டியிருக்கேன். இப்போ சேமியா பாயசம் பண்ணுவோன்னு பார்த்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருக்கிற வல்லபகணபதி கோயிலுக்கு இன்றைக்கி வருஷப்பருப்பாக இருக்குது, சக்கரை பொங்கல் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு சக்கரை பொங்கல் பண்ணிட்டேன். காலையிலேயே இந்த சக்கரை பொங்கல் பண்ணிட்டேன். இந்த சக்கரை பொங்கல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இன்னொரு பிளாக்ல உங்களுக்கு போடுறேன். காலையிலே பண்ணதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது இந்த சக்கரை பொங்கலை மிச்சம் இருக்கிறதுனால பாயசத்துக்கு பதில் இதை வச்சுக்கிட்டேன். போலி பண்ண போகிறேன் ஸ்வீட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது மைதா மாவு ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மைதா மாவு போலிக்கு எடுத்து வச்சுருந்த மைதா மாவில் கொஞ்சம் உப்பும், லைட்டாக உப்பு, ரொம்ப போடக்கூடாது. அந்த மேல் மாவுக்கு துளி உப்பு போட்டுட்டா அந்த வெல்லம் தூக்கி காட்டும்னு சொல்லுவாங்க. போலியோட இனிப்பு கொஞ்சம் தூக்கி காட்டும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் உப்பு அதில் மஞ்சப்பொடி போட்டு நல்லா அப்படி பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இன்னும் பிசைஞ்சுக்கணும். சில பேர் பாதி கோதுமை மாவும் பாதி மைதா மாவும் சேர்த்துக்கிறாங்க. நம்ம வந்து அப்படி சேர்த்துனா நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே இது பியூர் மைதா மாவில் தான் போலி செய்வோம். அப்போ தான் அந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்படி தான் செய்வோம். இங்கே பிசைஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இடுப்பு சட்டியை போட்டு அதில் வந்து தேங்காயும் வெல்லத்தையும் போட்டு நல்லா கிளறணுங்க. கிளறி அதில் வந்து ஒட்டாத வரணும். அந்த ஒட்டாத ஒரு பதம் போ பதம் போல் இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒட்டாத உருட்டை வரணும். உருட்டை வரும்போது அதை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஏற்கனவே மைதா மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு பிசைஞ்சு வச்சுருந்தா அந்த மைதா மாவு எடுத்து இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம முதல்ல உருட்டி வச்சுக்கணும். சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் போலியை தட்டி போடணும். அதுக்குள்ளே இந்த அடுப்பில் எண்ணெய் வச்சுருந்தேன். இந்த அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. காஞ்சினோடனே வடையை தட்டி போட்டால் அடுத்தது போலி ரெடி ஆகிடும். ஓட்டையெல்லாம் நடுவில் போட வேணாம். ஒரு மாதிரி அன்ஷேப்டாக இருந்தாலும் இது நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதுதான் தட்டவே கூடாது. அப்படியே ஒரு அடி அடித்து அப்படியே அதை எடுத்து போட வேண்டியது. காமிக்கிறேன், முடிஞ்ச உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி திருப்பி போட்டிருக்கேன். வடை இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். செவந்து வரும்போது ஓசை நல்லா அடங்கினோடனே, எண்ணெய் ஓசை அடங்கினோடனே வடை எடுக்கணும். இந்த மாதிரி பதம் இப்படி இருக்கும்போது நம்ம அந்த வடையை அதுலேருந்து எடுத்துடணும். பிளாஸ்டிக் கவரில் மனை மேலே இந்த பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு அது மேலே இப்படி நல்லா இழுத்துக்கணும். கோழி நல்லா இழுத்துட்டு இதோ இது உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ம் உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உள்ளே உள்ள பூரணம் இதை வந்து இப்படி பண்ணிக்கணும்.
இதிலே வந்து பருப்பு போலியும் நம்ம செய்யலாம். பருப்பு போலியில் வெறும் கடலப்பருப்பு வெல்லம் ரெண்டை மட்டும் போட்டு அது செய்யறது. இது வந்து தேங்காய் போலி, இது கொஞ்சம் ஈஸி. அது வந்து கடலப்பருப்பை வந்து ஊற வச்சு வேக அரை வேக்காடு வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதுக்கப்புறம் தெ வெல்லத்தை போட்டு பூர்ணம் கிளறணும். மேல் மாவில் இதே தான், உள் மாவுக்கு மட்டும் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு அதுவும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் கவர் மேலே வச்சு இப்படி தட்டணும். அப்போ தான் கையில் நமக்கு அது ஒட்டாத இருக்கும். அந்த போலி சின்ன சின்னதாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம உருண்டை எப்படி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அது சின்னதாக போட்டிங்கன்னா சின்னதாக இருக்கும், பெருசாக போட்டிங்கன்னா பெருசாக இருக்கும். அப்படி பார்த்தீங்களா? அடுத்த உருண்டை கொஞ்சம் பெருசாக போட்டு காமிக்கிறேன். இந்த போலி வந்து நெய் விட்டு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டு. இல்லைன்னா எண்ணெயை விட்டு செய்யலாம். நெய் விட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. பார்த்தீங்களா? ஆனால் கோதுமை மாவும் கோதுமை மாவும் மைதா மாவும் போட்டு செய்கிறத விட மைதா மாவு பியூர் மைதா மாவு நம்ம போட்டு செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவும் மைதா மாவும் செய்யும்போது நான் அப்பள குழம்புல வச்சு இடுவாங்க, அப்படியே ஃபுல்லாக இட்டு செய்கிறாங்க. அந்த மாதிரி கோதுமை மாவு பாதி மைதா மாவு கலந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வேணாலும் நம்ம இதுக்கு செஞ்சுக்கலாம். வெந்து போச்சுங்க, எடுத்துட்டேன். அடுத்தது போலி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் அந்த நெய்யை வந்து துளி இந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா பால் கவர், ஆவின் பால் வாங்குகிறோம் இல்லையா, அந்த பால் கவர்லேயும் தட்டலாம். வாழை இலை இருந்தாலும் தட்டலாம். அது வந்து நம்ம சௌரியம். வாழை இலையில தட்டினா இன்னும் நல்லா அந்த வாழை இலையோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த போலிக்கும் அந்த வாழை இலையோட ஸ்மெல்லுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்யலாம் அதுவும். ம் சரிங்களா? கையில் ஒட்டாத வருது. அடுப்பை வந்து எப்பவும் ஸ்லிம்லேயே வச்சுக்கணுங்க. ஸ்லிம்லேயே வச்சுட்டு போட்டு எடுக்கணும். இன்னும் நல்லா மைதா மாவு ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுக்கணும். அது ஏற்கனவே ஊறி இருந்த ஊறி இருக்கிறதுனால காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே பிசைஞ்சு வச்சதுனால ஊறி இருக்கிறதுனால அது நல்லா சீக்கிரம் வெந்துடும். இங்கே பார்த்தீங்களா, சீக்கிரம் வெந்து போச்சு பாருங்கள்.
இதுதான் இப்போ ஃபுல் லஞ்சும் பிளேட்டட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மெனு இன்றைக்கி பார்த்தீங்க, மத்தியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இது மாங்காய் பச்சடி, சர்க்கரை பொங்கல், பொடலங்காய் பொரிச்ச கூட்டு, வாழைக்காய் கறி, வாழைக்காய் பொரியல், வடை, பருப்பு ப பருப்பு, அடுத்தது வந்து சாதம், போளி, அடுத்தது வந்து வேப்பம்பூ பச்சடி வச்சுருக்கேன். அதை கா இங்கே எடுத்து வைக்க பிளேட்டில் இடம் வேப்பம்பூ பச்சடி, அடுத்தது இந்த சாதம், சாம்பார் எல்லாமே இருக்குது. காலையிலே பூஜை முடிச்சாச்சுங்க. நைவேத்தியம் மட்டும் இப்போ லேட்டானதுனால நைவேத்தியம் மட்டும் இப்போ பண்ணுறோம். சுவாமி பிராணாய ஸ்வகா பானாய ஸ்வகா அபானாய ஸ்வகா பிரம்மணே ஸ்வகா பிரம்மணம் மகா நைவேத்தியம் நைவேத்தியாமி. சரணே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சர்வமங்கள மங்கல்யம் சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே சர்வமங்கள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.